அடுத்தபடியாக இஸ்லாத்தை பற்றி நான் தெரிந்து கொள்ளும் போது அதனுடைய விஞ்ஞான பூர்வத்தை நண்பர்களிடம் கேட்டபோது, சிவகங்கையில அப்தாஹிர்னு ஒரு நண்பர் இருக்காரு. அவர் சிம்பிளா ஒரு ரொம்ப எளிமையா சொன்னார். பாலூற்ற உயிரினங்கள், முட்டை போட்டு அடைகாக்கிற உயிரினங்களை பிரித்து பார்க்கும்போது இஸ்லாம் மிக எளிமையாக ஒரே வார்த்தையில் காதுகள் வெளியே தெரிந்தால் பால் ஊட்டுகிற உயிரினம், தெரியவில்லை என்றால் அது பறவை போல முட்டை போட்டு அடையாக்க வேண்டும் என்று சொன்ன உடனே எனக்கு மிக வியப்பாக இருந்தது. இஸ்லாத்தில் இவ்வளவு விஞ்ஞானம் இருக்கிறது, விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள் இருக்கிறது என்று. அதே அடிப்படையில் தான் நான் இரண்டாவது கேள்வியை கேட்கிறேன். இன்றைய தினம் உலகம் முழுவதும் சூழல் கேடு, அதனால் உலகம் அழிவுக்கு வரக்கூடிய ஒரு நிலையை பற்றி தான் அனைத்து பகுதிகளிலும் பேச்சாக இருக்கிறது. அதில் அமெரிக்கா தான் முதலிடம் வகிக்கிறது. ஆனால் அதுவும் நல்ல பிள்ளை போல நானும் உலகத்தை காக்கணும், எல்லாரும் கார்பன் டை ஆக்சைடு உபயோகத்தை தடுக்கணும், ஃப்ரிட்ஜ் உபயோகத்தை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரவலான ஒரு பேச்சு இருக்கிறது. இப்படி ஒரு அழிவு பிற்காலத்தில் வரப்போகிறது என்று இஸ்லாத்தில் ஏற்கனவே விழிப்புணர்வு இருக்கிறதா? அப்படி இருந்திருந்தால் ஏன் இந்த அழிவை வந்து தடுத்திருக்கலாமே? இஸ்லாத்திலிருந்து நீங்கள் மத நடவடிக்கைகள் சொல்லுகிறீர்கள், அனைத்துக்கும் அடுத்த வீட்டுக்காரனுக்கு காற்று போகாத அளவுக்கு காம்பவுண்ட் சுவரை கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதே மாதிரி ஒவ்வொரு நடவடிக்கையும் சொல்லியிருக்கிறீர்கள். சுத்தம், இன்றைக்கெல்லாம் கை கழுவுதல் தினம் என்று சிறப்பாக தனியாக நடத்துகிறார்கள், அன்று ஒளி செய்கிறது என்று நீங்கள் சிறப்பாக சொல்லியிருக்கிறீர்கள். அதற்கு தண்ணீர் கிடைக்காவிட்டால் கூட சுத்தமான மணலை வைத்து கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளி செய்ததாக கூட நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் இந்த விழிப்புணர்வு இஸ்லாத்தில் சொல்லப்பட்டதா? உலக நலன் கருதி இதற்கு இஸ்லாத் மதத்திலிருந்து என்ன செய்திருக்கிறீர்கள்? அதை நான் ஒரு பொது மனிதனாக கேட்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, உலகம் வந்து இன்னைக்கு ரொம்ப சுற்றுச்சூழல்லாம் மாசுபட்டு போச்சு. சுற்றுச்சூழல் மாசுபட்டு போகும் பொழுது எல்லா விஷயத்தையும் அறிவியல் பூர்வமாக உங்க மார்க்கத்துல சொல்லி இருக்குன்னு சொல்றீங்களே, இந்த சுற்றுச்சூழல் மாசுபடுவதை பற்றி உங்க மார்க்கத்துல சொல்லி இருக்குதா, அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்குதான்னு கேட்கிறாங்க. ஒட்டுமொத்த இஸ்லாமே சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய ஒரு மார்க்கம் தான். முதலாவதாக நபிகள் நாயகன் சொல்றாங்க, அத்தஹூர் சத்ருல் ஈமான், தூய்மை நம் இறை நம்பிக்கையில் பாதி. தூய்மை இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன கடைப்பிடிக்கணும் முஸ்லீம் வந்து எல்லாத்துலயும் சுத்தம். சுத்தம்னா தண்ணீர் சுத்தமா இருக்கணும், இருக்கிற இடம் சுத்தமா இருக்கணும், ஆடை சுத்தமா இருக்கணும், காற்று கூட சுத்தமாக இருக்க வேண்டும், அதை பராமரிக்கணும். அனைத்திலும் சுத்தமாக இருப்பது இஸ்லாத்தில் பாதி. அப்ப சுத்தத்துக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு நாளைக்கு ஃபைவ் டைம்ஸ் வந்து நீங்க கை கால் முகத்தை கழுவணும் தொழுகைக்காக வேண்டி. அஞ்சு தடவை கை கால் முகத்தை கழுவணுங்கிற ஒரு கொள்கை எங்கேயாவது இருக்குதா உலகத்துல? இல்ல. அப்ப ஐந்து முறை ஒவ்வொரு தடவையும் பல் தொழுகைக்காக முகம் கை கால் முகத்தை கழுவிட்டு பல் துலக்கணும்.
பல்லுல தான் எல்லா விதமான நோய்கள் உண்டாகிறது. ஃபைவ் டைம்ஸ் ஒரு நாளைக்கு பல் துலக்கணும்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். அப்ப அப்படி சுத்தத்தை அப்படி கடைப்பிடிங்க, இப்படி எங்களுக்கு எங்க மார்க்கத்துல வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால நீங்க பார்க்கலாம், இப்ப தீபாவளி பண்டிகைலாம் நீங்க கொண்டாடுறீங்க, ஒரு பண்டிகைன்னு சொல்லி பட்டாசெல்லாம் விடுறீங்க. ஆனா அது மதத்துல இல்ல, நீங்களாம் உண்டாக்கிட்டதுதான். ஏன்னா பட்டாசு வந்து அந்த காலத்துல கிடையாது தானே. உங்களுடைய முப்பாட்டன்மார்கள் காலத்துல பட்டாசு வச்சா கொண்டாடி இருப்பாங்க, ஒளிய விளக்கேற்றி தான் கொண்டாடி இருப்பார்கள். இது பின்னாடி வந்தவன என்ன செய்யறோம், எங்க மார்க்கத்துல பின்னாடி வந்த ஒன்றா இருந்தா கூட எங்க முஸ்லீம்கள் பண்டிகை எடுத்துக்கிறல. ஏன் எடுத்துக்கிறல? எங்களுக்கு தடை இருக்குது, காற்றை நாசமாக்கிறாத, பட்டாசு விட்டோம்னா காற்று மாசுபடும், அடுத்தவனுக்கு கேடு ஏற்படும், நீ கொளுத்தி விட்டேன்னா கோபுரம் எரிஞ்சிரும், கோபுரத்தை கோயில் கோபுரம் எரிஞ்சு போச்சா இல்லை சிவகங்கையில, அப்படி பேப்பர்ல நியூஸ் படிச்சோம். இதெல்லாம் எதனால வருது? பட்டாசுனால வர்றது தானே. இது எதுக்கு நம்ம ஒரு மதத்தின் பேரால? மதத்துல இல்லை, இது இந்து மதத்திலையும் கிடையாது. இந்து மதத்துல இருந்தா ஆயிரம் வருஷமா இருக்கணும். பட்டாசு இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறான். இப்ப கண்டுபிடிச்ச எவனோ நுழைச்சு விட்டான் வியாபாரத்துக்காக வேண்டி. இது ஏன் நம்ம காத்து மாசுபடுத்துறோம், சத்தத்தை அதிகமாக்கி நோயாளிகளுக்கு கேடு உண்டாக்குறோம், காசை வேற கரியாக்குறோம், இதெல்லாம் செஞ்சுட்டு ஓசோன்ல ஓட்டை ஏற்பட்டா ஏற்படாம என்ன செய்யும்னா? அப்போ ஓசோன்ல ஓட்டை ஏற்பட்டுச்சுன்னு சொல்றதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டா, இந்த காசு காத்து மாசுபடும் பொழுது அதிகமான வெப்பம் ஏற்படும், ரெண்டும் ஏற்படுது, காத்தும் கெட்டு போயிடுது, அதிகமான வெப்பம் ஏற்படும் பொழுது அந்த வெப்பத்தினால என்ன ஏற்படும்? நம்மளை காத்து கொண்டிருக்க ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஓசோன்கிற படலம் தான் சூரியன்ல இருந்து வரக்கூடிய கேடுகள்லாம் வடிகட்டக்கூடியதா இருக்கிறது. அதுல இன்னைக்கு ஓட்டை விழுந்துருச்சுங்கிறான். அப்ப அந்த ஓட்டை விழுறதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த புவி வெப்பமயமாதல்ங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம கூடுதலாக என்ன செய்யல, கவனம் செலுத்தவில்லை. இதையெல்லாம் இஸ்லாம் மார்க்கம் பேசுகிறது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு வந்து வெப்பமயமாகிறதுக்கு தண்ணி தட்டுப்பாடு தான் முக்கியமான காரணம். இதற்கு இஸ்லாம் என்ன சொல்லுது? நிலத்தடி நீரை சேமித்து வைக்கணுங்கிறத முத முதல்ல சொன்ன ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். வானத்திலிருந்து நாம் மழை இறக்குகிறோம், அதை பூமிக்கு அடியிலே சேர்த்து வைக்கிறோம். கடல் நீர் தான் பூமிக்கு அடியில நிலத்தடி நீரா வருது அந்த காலத்துல நினைச்சுக்கிட்டு இருந்தான். கடல் நீர் வர்றதே கிடையாது. கடல் நீர் ஓட்டம்ங்கிறது வேற, நிலத்தடியில் நீராக இருக்கிற தண்ணீருக்கு அது வேற. பெய்யற மழை தான் அங்க குளம் குட்டைகள்ல விழுந்து கீழே தரையில இறங்கி அது வந்து என்ன செய்கிறது, நிலத்தடி நீராக சேமிக்கப்படுகிறது. இப்படி சேமிக்க வேண்டும் என்று எங்க மார்க்கத்தில் கட்டளை இருக்கிறது. இதுல என்ன அடங்கிருச்சு? நீங்க பிளாஸ்டிக் யூஸ் பண்றீங்க, அதை பண்றீங்க, சிமெண்ட் ரோட்டை போடுறீங்க, மண்ணு தண்ணி வந்து மண்ணுல இறங்காத அளவுக்கு ஒரு எல்லா தடுப்பையும் பண்ணி போடுறீங்க. அப்புறம் நாற்பது அடி, ஐம்பது அடி, இருநூறு அடி, முன்னூறு அடி போகுது போரு, தண்ணி வரமாட்டேங்குது. அப்ப வெப்பம் தானே ஏற்படும். தண்ணி கிட்டத்திலே கிடைக்கிறதா இருந்தா அதுக்குள்ளே அதுக்குரிய ஏற்பாடுகள்லாம் செய்யணுமா இல்லையா? அப்ப நம்ம கையை கொண்டு நம்ம என்ன செய்யறோம், கேடு விளைவிச்சிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் தவிர்க்கணும், சுத்தமா இருக்கணும், சுகாதாரமா இருக்கணும் என்பதற்கு ஒரு முக்கியத்துவத்தை நம்ம வந்து உணர்ந்த மாதிரி தெரியவில்லை. அதனால என்ன செய்கிறது, மாசுபட்டு போகுது, எல்லாமே மாசுபட்டு போய்விட்டது. அடுத்த ஒரு உதாரணம் நபிகள் நாயகம் சொன்னாங்க, பாதைகள்ல மலஞ்சலம் கழிக்கிற செயல் இருக்குல்ல, அதுதான் இறைவனுடைய அதிகமான சாபத்துக்கு உரியதுன்றாங்க. இன்னைக்கு பாதையில உட்கார்ந்துட்டு பார்த்தா அசிங்கமா இல்ல? ரோட்ல உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிறான். ரோட்ல பாத்தீங்கன்னா ஆம்பளை வந்தா பொம்பளைக்கு வெக்கம் இல்ல, பொம்பளை வந்தா ஆம்பளைக்கு வெக்கம் இல்ல. அட மனிதன் நடமாடுவானே, எங்களுக்குள்ள போயிட்டு இருக்கிறானே, இந்த வீடு இருக்குதே எங்களுக்குள்ள அவர் நினைக்கணுமா இல்லையா? அப்ப இந்த மாதிரி ரோடு ரோடுகள்ல யூரின் பாஸ் பண்றது, ரோடுகள்ல மலஜலம் கழிக்கிறது, இதுகளை தவிர்த்து கொள்ளுங்கள் நபிகள் நாயகம் சொல்றாங்க. பாதைகளில் மலஜலம் கழிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதெல்லாம் கூட மாசுபடுத்துகிறது, நாசமாக்குகிறது. அதெல்லாம் கரைச்சிக்கிட்டு போய் நீர்நிலையில கரைச்சி விட்டுரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு வீடுகள்ல கழிப்பறை வைப்பதை அதை நபிகள் நாயகம் ஊக்குவிக்கிறாங்க. அவங்க வீடுகள்ல அந்த அந்த காலத்து மெத்தட் படி ஒரு பானையை சட்டி மாதிரி வைத்து செஞ்சிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு என்ன செய்யறோம்? ரோட்ல மலம் மலஜலம் கழிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் யூரினுக்கு போயிட்டு கழுவணுங்கிறது யாரா சொல்லி தந்திருக்கிறாங்களா? யூரின் போறோம்லங்க, மலம் மலம் கழிச்சுட்டு எல்லாம் கழுவுறோம். சிறுநீர் கழிச்சிட்டு யாரு கழுவுறா? முஸ்லீம்ல ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கண்டிப்பா கழுவிடுவாங்க, கழுவணும். நாங்க யூரின் போனால் கழுக வேண்டும். ஏன்? யூரின்ல அவ்வளவு கிருமிகள் இருக்கிறது, கேடு. அதை கழுகலன்னு அந்த இடத்துல இருந்துகிட்டு அதுல இருந்து உண்டான அது பாலியல் சம்பந்தமான நோய்க்கெல்லாம் அது ஒரு முக்கியமான காரணம். அதுல இவன்ட்டு அவளுக்கு பரவி, அவள்கிட்ட இவனுக்கு பரவி, அதெல்லாம் இருக்கிறது. யூரின் போயிட்டு கழுவணுங்கிற அளவுக்கு இந்த சுகாதாரத்தை பத்தி எங்க மார்க்கம் சொல்லி தருகிறது. அப்ப சிறுநீர் கழித்தால் கூட ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் தண்ணி ஊத்தி கழுகி சுத்தமா இருக்கணும். இப்படியான ஒரு விஷயத்துல எல்லாத்துலயும் சுகாதாரம் சுத்தம்னு சொன்னா அப்படி ரொம்ப வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கம். அதை கடைபிடிச்சோம்னு சொன்னா அவங்க கேட்ட மாதிரி இந்த சுற்றுப்புற சூழல் மாசு எல்லாமே நெஞ்சிறேன் அனைத்துல சுத்தம். இப்பதான் ஒரு இந்தியாவுல என்ன தூய்மை இந்தியா திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து இவங்க கொண்டு வந்தா நடைமுறைப்படுத்த இயலாது. ஏன் இயலாதுன்னு கேட்டா, இந்த குப்பையை பெருக்கிறதுனால எல்லாம் தூய்மை இந்தியா வராது. முதல்ல பாதைகள்ல யூரின் பாஸ் பண்ணா புடிச்சு உள்ள புடிச்சு போட்டாலே சுத்தமாயி போயிரும். அப்ப சுத்தப்படுத்துறதுக்குரிய சட்டங்கள் சரியான முறையில போடப்படல. அந்த நாள வந்து இஸ்லாம் வந்து தூர நோக்கோட இதையும் எங்களுக்கு சொல்லி தந்தான் இருக்கிறது. இதுல ஒழுங்கா முஸ்லிம்கள் முஸ்லிம்களும் கடைபிடிச்சு முஸ்லீம் அல்லாதும் கடைபிடித்தார்களே ஆனால் இந்த காத்து மாசுபடுறது, ஓசோன் மாசு, அந்த வெப்ப மண்டலம் எல்லாமே சரியா வந்துவிடும்.